Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்காக புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தியும் வேலும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, அதாவது வேலோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஒரு ஃபன் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டு இருக்க மாதிரி வந்து வச்சுருக்காங்க. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் இனிமேல் சண்டை போடக்கூடாது, மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து சண்டை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ஃப்ரெண்டெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. புருஷனுக்கு மொத இதுவே வந்து கோபத்தை கட்டுப்படுத்துறது தான், அதை புரிஞ்சிக்க வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் வந்து சண்டை போடுறது இவங்களுக்கு பிடிக்கல, இவங்களை மறுபடியும் சேர்த்துறதுக்குள்ளே நம்மளால படாத பாடுபடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இது ரெண்டு ஃபன் பண்ணுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சக்தி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்களே சொல்லிடுங்க, அவங்க நிஜமாவே நினச்சிக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். சரி ஓகே அப்படின்ட்டு இவங்க மறுபடியும் சொல்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இதுபோல் வீடியோ நான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்கு, மறக்காம பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்கு, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.